வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அரசேந்திர சோழன். இது உங்கள் நையப்புடை வலையொலி. நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது வேற எதுவும் இல்லை, நம்ம திருக்குறள். ஸோ கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய வான் சிறப்பு, முக்கியமாக முதல் அதிகாரமான இரண்டாம் அதிகாரமான இந்த வான் சிறப்பு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த நீரின்றி அமையாத உலகுங்கிற குறள் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கேப் டவுன் அப்படிங்கிற நகரம் நீரற்ற நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அங்கே ஒருத்தர் தண்ணியை வச்சு அங்கே தண்ணியை வந்து ரொம்ப குறைவாக சிக்கனமாக பயன்படுத்தணும், இல்லைன்னா அது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த கொஞ்சமான தண்ணியை வச்சு தான் அவர் வந்து ஒரு காரை க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் உடனே காவல்துறை அவர் மேலே நடவடிக்கை எடுத்து அவருடைய அந்த பொருட்களை எல்லாம் வந்து பறிமுதல் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து ஃபைன் போடுறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த நகரத்தில் நீர் வந்து ரொம்பவே வறட்சியான நிலைமைக்கு போயிட்டது தான். சரி, இதனால் நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது நம்ம மக்கள் எதையெல்லாம் நோக்கி வேகமாக போனோமோ இன்றைக்கி அதையெல்லாம் ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டு இயற்கையை பார்த்து திரும்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், நாம் தமிழர் கட்சி நையப்புடையும் சேர்ந்து பல வீடியோக்களை வந்து உங்களுக்கு நம்ம போட்டிருக்கோம். என்னடா இவன் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நாம் தமிழர் கட்சிங்கிறானே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? உண்மையும் சொல்கிறாங்க, அந்த ஒரு கட்சி செஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு ஒரு நல்ல செயல் வேறு எதுவுமே யாருமே செய்யலைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இயற்கைக்காகவே சுற்றுச்சூழல் பாசறைன்னு சொல்லி ஆரம்பித்து அதில் எண்ணிலடங்காத சாதனைகள் செஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இயற்கையோட முக்கியத்துவத்தை பற்றி ஏராளமான இடத்துல பேசியிருக்காரு. அதற்காக ஒரு அறியாமையை விளக்கியிருக்காருன்னு சொல்லலாம். சரி, இப்போ பாருங்க, கேப்டவுன் நீரற்ற நகரமாக மாறிடுச்சு, அடுத்தது நாம தான் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பருவநிலைகள் எல்லாம் மாறிடுச்சு, எல்லாமே வேற வேற மாதிரி போயிட்டுருக்கு. நீர் வந்து சரியான முறையில் நமக்கு கிடைக்குமா, வருங்காலத்தில் இருக்குமா, இந்த பூமி வந்து மனிதர்கள் வாழக்கூடிய இடமா இருக்குமா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாயிருச்சு. ஸோ எத்தனை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம், கூட்டு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் வீடு தேவைப்படுது. ஒவ்வொரு ஜோடி, ஒவ்வொரு குடும்பம், கப்புள்ஸ், அதாவது திருமணமான ஜோடிகளுக்கும் இன்றைக்கி ஒரு வீடு தேவைப்படுது. அதே நேரத்தில் எல்லாருமே இந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கிறத விட்டு விலகி போய் தனித்தனி குடும்பமாக எடுத்து நம்ம எல்லாருமே வீடுகள் கட்டி பணத்தை நோக்கி ஓடி நம்ம இயற்கையும் அந்த விலங்குகள், பறவைகள், நீர்நிலைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பராமரிக்காமல் மிக முக்கியமாக விவசாயத்தை மறந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப நாம் இதை பற்றி கேர் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஸோ இனிமேல் நம்ம வந்து குடிநீராகட்டும், நீராகட்டும், மரம், இயற்கை வளங்களாகட்டும், அதையெல்லாம் வந்து உருவாக்குறக்கும் அதை பற்றி எல்லாம் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறக்கும் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம நையப்புடை சார்பாகவும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் உங்களுக்கெல்லாம் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு விடைபெறேன். மறந்துடாதீங்க, கிரீன் சிஸ்டம், அதாவது பசுமை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஏடிஎம் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து ரெசிப்ட் எடுக்காமல் வரலாம். ஏன்னா பேப்பர்ஸ் அதில் வந்து அதிகமாக வீணாகிறதுனால. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மரக்கன்றுகள் நடலாம். நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறையுடைய எண்ணுக்கு நீங்கள் அழைச்சிங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே மரக்கன்றுகள் வழங்கப்படும். அதே நேரத்தில் நிறைய வந்து இயற்கை ஆர்வலர்களுக்கு நம்ம வந்து துணையாக இருக்கலாம். அதே நேரத்தில் நாம் என்ன பண்ணலான்னா முடிஞ்ச வரைக்கும் கூட்டு குடும்பத்தோடு வாழலாம். ரெண்டாவது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ நீங்கள் மறந்துடாதீங்க, நாம் இயற்கையை மீட்டெடுக்க வேண்டிய, நீரை மீட்டெடுக்க வேண்டிய, விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்து விட்டோம். சரி நேயர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நையப்புடை அரசேந்திர சோழன். நன்றி.